என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி நான் என் மீது சத்தியமிட்டு ஓர் விஷயத்தை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என் வாக்கினை கேட்டு முடித்த பத்தாவது நிமிடத்தில் உன்னுடைய இல்லத்தில் நீ எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. அப்படி என்ன அதிர்ஷ்டம் நம் வாழ்க்கையில் வரப்போகின்றது என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயா? என் பிள்ளையே, நான் சொன்னால் அது நிச்சயமாக நடக்கும். இன்று இந்த அதிசயம் உன் இல்லத்தில் நடந்துவிட்ட பிறகு நிச்சயமாக என் குழந்தை நீ எனக்கு நன்றி சொல்வாய். அம்மா தாயே என்று என்னை அன்போடு நீ நிச்சயமாக அழைப்பாய். எனக்கு தெரியும் அல்லவா என் பிள்ளை எந்த நேரத்தில் எந்த விஷயத்திற்காக ஆசைப்படுவாய், எந்த விஷயத்தை வேண்டி நிற்பாய், எந்த ஒரு விஷயம் தன் வாழ்க்கையில் வேண்டும் என்று என் பிள்ளை மனம் வருந்துவாய் என்பது எல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். என் குழந்தையே, நிச்சயமாக அந்த விஷயத்தை இன்று நான் உனக்கு நடத்தி கொடுக்க வருகின்றேன். என் தங்கமே, வாழ்க்கை எப்பொழுதுமே ஒவ்வொரு விதமான கஷ்டங்களோடு தான் நம்மை சேர்த்து பிணைத்து வைத்திருக்கின்றது. அதுபோல ஒரு சில சந்தோஷங்களையும் நம்மோடு பிணைத்து வைத்திருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது. துன்பங்களும் கவலைகளும் மட்டுமே வாழ்க்கை அல்ல, சந்தோஷமும் அந்த வாழ்க்கையின் ஒரு பகுதிதான் என்பதனை முதலில் நீ நினைவில் கொண்டு நான் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சந்தோஷங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, எப்பொழுது எல்லாம் கண்ணீர் சிந்த வேண்டும், எப்பொழுதெல்லாம் சந்தோஷமாக வாய் விட்டு சிரிக்க வேண்டும் என்பதனை உணர்ந்து ஒருவர் நடந்து கொண்டாலே இந்த வாழ்க்கை சரியான சந்தர்ப்பத்தையும் சரியான அனுபவத்தையும் அவர்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். இது போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து விட்டதை எண்ணி என் பிள்ளை நீ வருத்தப்படுவதை விட எதனால் வந்தது என்பதனை சற்று யோசித்தோமானால் உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை வந்து சேரும். எங்கு அழ வேண்டும்? அம்மா உனக்கு ஒரு கதை சொல்கின்றேன், அதை கேட்டு நீ தெரிந்து கொள். என் குழந்தையே, ஓரிடத்தில் ஒருவர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கின்றார். அவரை காணச் செல்கின்றவர்கள் அவரை பார்த்து கண்ணீர் விட வேண்டுமா அல்லது புன்னகைக்க வேண்டுமா?
என் பிள்ளையே, புன்னகையைத்தான் அவர்களுக்கு பரிசாக கொடுக்க வேண்டும். ஏற்கனவே மன உளைச்சலில் இருக்கின்றவர்களை பார்த்து நாம் கண்ணீர் வடித்தோமானால் அவர்களுக்கு எந்த ஒரு நேர்மறையான எண்ணங்களும் தோன்றாது. நமக்கு ஏதோ ஆகிவிடப் போகிறது, அதனால் தான் இவர்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள் என்று நிச்சயமாக தோன்றிவிடும். அதே நேரத்தில் என் குழந்தையே, யார் எப்படி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று புரிந்து இடமறிந்து நாம் நடந்து கொண்டோமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷமும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? சந்தோஷத்தில் இருப்பவனிடத்தில் சென்று துக்கமான விஷயத்தை பற்றியோ துக்கமாக இருப்பவனை மேலும் துக்கமாக்கவோ ஒரு நாளும் கூடாது. சரியான இடம் பொருள் உனக்கு புரிய வேண்டும். இது போன்று உனக்கே வாழ்க்கையில் பல சம்பவங்கள் நடந்திருக்கின்றது. நீயே இது போன்ற சம்பவங்களால் வாழ்க்கையில் மிகுந்த மனவேதனை அடைந்திருக்கின்றாய். நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் எதனால் வருகின்றது, எப்படி வருகின்றது என்று தெரியாமல் மிகுந்த மன உளைச்சலுக்கும் நீ ஆளாகி இருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. இப்படி இந்த வாழ்க்கை இது நாள் வரையிலும் உனக்கு கொடுக்காத பிரச்சனைகளை எல்லாம் நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட இனி நடக்கப் போகின்ற நன்மைகளை நினைத்து சந்தோஷப்படு. இன்று நான் சொல்கின்ற இந்த ஒரு இலையானது உன்னுடைய இல்லத்திற்கு வந்து சேர்ந்து விட்டது என்றால் நிச்சயமாக என் குழந்தையே, இன்று உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ வேண்டி நிற்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை வந்து சேரப்போகிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். எதனால் இந்த வாழ்க்கையில் நமக்கு கஷ்டம் வந்தது, வேதனை வந்தது, சோதனைகள் வந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நிற்பதற்கு பதிலாக இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி மனமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும். எல்லாமும் ஏதாவது ஒரு காரணத்திற்காகத்தான் நடந்திருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். காரணம் இல்லாமல் இந்த வாழ்க்கையில் எதுவுமே நமக்கு நடப்பதில்லை. காரணத்தோடு நடக்கின்ற விஷயங்கள் எதுவுமே உனக்கு நல்லதை கொடுக்காமல் போனது கிடையாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இவை எல்லாவற்றையும் கடந்துதானே நீயும் வாழ்ந்து வந்திருக்கின்றாய். இத்தனை நாளும் இதையெல்லாம் தாண்டித்தானே வந்திருக்கின்றாய். ஆனால் உன் அம்மா நான் சொல்கின்ற விஷயம் இந்த ஒரு இலையானது உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும் என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக இதிலிருந்து ஏதோ ஒரு அதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்பதனை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று உனக்கு நடக்கும் என்பதனை உனக்கு உணர்த்தும் விதமாக தெய்வம் இது போன்ற அறிகுறிகளை எல்லாம் காண்பித்து கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அந்த வகையில் உன்னுடைய இல்லத்திற்கு வரக்கூடிய இலையானது என் குழந்தையே, இந்த நாள் இன்றைய நாளில் எந்த இலை நமக்கு கிடைத்தால் நமக்கு மகிழ்ச்சி என்று நீ நினைக்கிறாயோ அதை ஒரு நொடி சிந்தித்துப் பார். என் குழந்தையே, யாரேனும் ஒருவர் இதனை உனக்கு கொண்டு வந்திருக்கலாம். யாராவது ஒருவர் உன்னிடத்தில் வந்து உன்னை கேட்காமலேயே உன் கைகளில் வைத்துவிட்டு சென்றிருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு வகையில் உன்னை அது வந்து நிச்சயமாக சேர்ந்திருக்கும். அப்படி மட்டும் அது சேர்ந்து விட்டது என்றால் என் பிள்ளையே, உன்னை விட அதிர்ஷ்டத்தை செய்த குழந்தை வேறு யாரும் இங்கு இல்லை என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே நாம் எதையாவது ஒன்றை இந்த வாழ்க்கையில் தேடிக்கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் எதுவுமே நமக்கு கிடைத்த பாடில்லை என்று சொல்லி நீ வருத்தப்படுகின்றாய் அல்லவா? கோடியில் ஒருவருக்கு மட்டும்தான் நான் சொல்கின்ற இந்த விஷயம் நடக்கும். அந்த கோடியில் ஒருவராக உன்னை நான் இன்று பார்க்கின்றேன். அதனால் உனக்கு நடக்கும் என்கின்ற உறுதியை நான் நிச்சயமாக உன்னிடத்தில் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ எதிர்பார்த்ததை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அடைய முடியும் என்கின்ற நம்பிக்கையை உனக்கு கொடுக்கவும், நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற விஷயத்தில் உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும் என்பதனை உன் முன்னால் நிரூபித்து காட்டவும் இன்று இந்த இலை நிச்சயமாக உன் கை வந்து சேரப்போகின்றது. அப்படி யாரும் உன்னிடத்தில் வந்து கொடுக்கவில்லை என்றாலும் கூட நீ உன்னை அறியாமலேயே இந்த இலையை எங்கிருந்தாவது நிச்சயமாக உன் கைகளில் பறித்திருப்பாய் என்பதனை புரிந்து கொள். இப்பேற்பட்ட விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தும் பொழுது என் பிள்ளையே, நீ எனக்கு நன்றி சொல்லாமல் போய்விடுவாயா என்ன? நான் சொல்லாமல் உனக்கு எப்படி தெரியும் இந்த இலை இன்று நம் கை வந்து சேர்ந்தது நமக்கு தெய்வத்தின் ஆசிகளை பெற்று கொடுத்ததற்கு சமம் என்று? நிச்சயமாக என் மூலமாக இதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவின் அன்பு உனக்கு இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு அதிசயமும் உன்னை வந்து தொட்டுக்கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இன்று ஏகாதசி. இன்று முழுவதுமே உனக்கு ஏகாதசி திதி இருக்கின்றது.
இன்று அதிகாலையிலிருந்து இப்பொழுது வரையும் என் பிள்ளை நீ இந்த ஏகாதசி திதியை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் பெற்றுக்கொண்டிருக்கின்றாய். விடியலிலிருந்தே உனக்கான சந்தோஷத்தை நீ நிறைவாக அனுபவிக்க தொடங்கிவிட்டாய் என்பதுதான் உண்மை. உன்னை அறியாமலேயே உனக்கு பல நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த நாளில் துளசி இலை உன் கைகளில் கிடைத்தாலோ, எங்கேனும் நீ பார்த்தாலோ, அதை தொடுகின்ற பாக்கியத்தை பெற்றாலோ என் குழந்தையே, நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பல நன்மைகள் நடந்தே தீரும். தெய்வத்தின் அருளாசிகள் உனக்கு கிடைத்து விட்டதோடு மட்டுமல்லாமல் தெய்வம் உன்னை தேடி உன் வாழ்க்கையில் வந்து விட்டதையும் நீ உணர்ந்து விட வேண்டும். யாரும் எனக்கு துணை இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்காமல் நமக்கு நம் தெய்வம் துணை இருக்கிறது என்று எண்ணி நீ மனமகிழ்ச்சி அடைய வேண்டிய நேரம் உனக்கு கூடி வந்து விட்டது. இத்தனை நாட்களும் இந்த வாழ்க்கையிலிருந்து நீ எதையெல்லாம் பெற முடியவில்லை, தொட முடியவில்லை என்று எண்ணி வருத்தப்பட்டாயோ அதையெல்லாம் நிறைவாக இந்த வாழ்க்கையில் நீ பெற்றுக்கொண்டு உனக்கான மனமகிழ்ச்சியை நீ முழுமையாக அனுபவிக்கப் போகின்றாய். நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான். இப்பொழுது என்னிடத்திலிருந்து இந்த வார்த்தைகளை நீ கேட்பதும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை முதலில் புரிந்து கொள். இது போன்ற ஒரு பாக்கியம் உனக்கு கிடைத்ததை எண்ணி மனமகிழ்ச்சியோடு நீ இருந்து கொண்டிரு. எந்த நிலையிலும் என் பிள்ளை எதை நினைத்தும் வருத்தப்படாதே. எல்லா சூழ்நிலைகளும் என்றாவது ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப என் பிள்ளை நீ வாழ்ந்திருந்தாலே போதும். எல்லாவற்றிற்கும் உனக்கென தெய்வங்கள் உறுதுணையாக இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கான மன நிறைவை கொடுக்க தெய்வம் எப்பொழுதும் காத்து கொண்டிருக்கின்றது. நீ வணங்குகின்ற உன்னுடைய குல தெய்வம் என்றும், நீ வணங்குகின்ற உன்னுடைய இஷ்ட தெய்வம் என்றும் எல்லோரும் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். நீ இவர்களை கையெடுத்து விட்ட பிறகு எதற்காக பயப்படுகின்றாய்? என் தங்கமே, தேவையில்லாது எங்கும் சென்று பணத்தை செலவழித்து அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் மட்டும்தான் தவறு. மற்றபடி எந்த ஒரு தெய்வத்தையும் வணங்குவதில் எந்த ஒரு தவறும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொண்டு உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். நான் இருந்து நடத்துவதை எக்காரணம் கொண்டும் உனக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் வராதபடி அம்மா நடத்தி கொடுக்கின்றேன்.
இன்று பெருமாளின் ஆசிகள் மட்டும் உனக்கு இந்த ஏகாதசியில் கிடைத்து விட்டது என்றால் வேறென்ன சந்தோஷம் உனக்கு இந்த வாழ்க்கையில் தேவைப்பட போகின்றது? மனநிறைவான வாழ்க்கையை பெற்றுக்கொண்டு என்றும் உன்னுடைய சந்தோஷத்தை தொடுவதற்கு நீ ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்கப் போகின்றாய். நல்ல நேரம் வந்ததை உனக்கு நான் அறிகுறிகள் மூலமாக உணர்த்தி கொடுத்து விட்டேன். என் பிள்ளையே, இனிமேல் எதற்காக மகிழ்ச்சி அடைய வேண்டும், எதற்காக கண்ணீர் சிந்த வேண்டும் என்று நீயே புரிந்து கொள். தெய்வமுடன் இருக்கும் வரை எந்த பயமும் வேண்டாம். தேவையில்லாது கண்ணீர் சிந்தினால் நீ எப்பொழுதும் எதிர்மறையாகத்தான் இருக்கிறாய் என்று சொல்லி அந்த தெய்வமே உன்னை விட்டு சென்றுவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணற்ற திருப்பங்களை நான் உனக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். எண்ணற்ற விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நான் உனக்குரியதாக கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எதை கண்டும் அஞ்சி நடுங்காமல் வாழ்க்கையில் நமக்கு வருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் மனநிறைவோடு நீ பெற்றுக்கொண்டால் அதுவே போதும். எப்பொழுதும் இனி உனக்கு நல்லதே நடக்கும். இந்த சூழ்நிலைகள் உன்னை நல்லதை நோக்கி இனிமேல் நிச்சயமாக பயணிக்க வைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். தொட்ட காரியம் எல்லாம் துலங்க வேண்டும். என் பிள்ளைக்கு நினைத்தது எல்லாம் வாழ்க்கையில் நடக்க வேண்டும். ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்க வேண்டும். உண்மையான அன்பு வாழ்க்கையில் நிலைக்க வேண்டும். எதை நாம் விரும்புகிறோமோ அதுவே நம் வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க இந்த வராகி எப்படி உன்னை தேடி வந்திருக்கின்றேனோ அதுபோல இன்று பெருமாளின் ஆசிகளோடு நீ தேடிய செல்வமும் உன்னை தேடி வரும் என்பதனை என் குழந்தை புரிந்து கொள். நிச்சயமாக என்றும் எப்பொழுதும் தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடாதே. அது ஒன்று மட்டும்தான் எப்பொழுதும் உன்னோடு இருக்கக்கூடிய மிக பெரிய வெற்றி. யார் உன்னை எந்த நிலையில் நிற்க வைத்தாலும், யார் உன்னை எந்த நிலையில் இந்த வாழ்க்கையில் நிற்க வைத்தாலும் உனக்கான சந்தோஷம் உன்னிடம் இருக்கிறது என்பதனை மட்டும் எக்காரணம் கொண்டும் நீ மறந்து விடாதே. நான் தருவதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு எப்பொழுதும் மனநிறைவான வாழ்க்கையை நோக்கி நீ பயணித்து கொண்டே இரு. நான் எப்பொழுதும் உனக்கு நல்ல செய்திகளையே தருவேன் என்பதனை நீ மறக்காதே. உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு மகிழ்ச்சியுமே இனி உன்னை இந்த வராகி என்னிடம் அழைத்து வரும். அம்மாவின் அன்பை பெற்றதை எண்ணி மனமகிழ்ச்சி அடைவாய். சந்தோஷத்தில் எனக்கு நன்றி சொல்ல வர வேண்டும் என் பிள்ளை. அதை கண்டு அம்மா நானும் மகிழ்ச்சி அடைய வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.